வணக்கம் அன்பான சொந்தங்களே, நறுக்கென்று நான்கு வார்த்தை உங்களோட நகுலா சிவநாதன். இங்கே பாருங்கள், இங்கே வந்து ஒரு தண்ணி வாய்க்கால், அதாவது நீர்நிலைகளை பார்க்கும்போது, இயற்கையை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு புத்துணர்வு வருகிறதா இல்லையா? ஆம், இது ஒரு பெரிய தோட்டப்பகுதி. இதற்குள் உருளைக்கிழங்கு, சணல் போன்ற பயிர்கள் வளர்ந்து கொண்டு இருக்கின்றன. இவற்றை பார்க்கும்போது உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அடர்ந்த ஒரு வயல் பிரதேசமாகவே இந்த பிரதேசம் இருக்கின்றது. ஆம், இதில் வந்து தண்ணியல், அதாவது கிணறு, அதே நேரம் பச்சைகள், இவற்றையெல்லாம் செழிப்பாக நிற்பதை பார்க்கின்றோம். ஆம், இதில் இந்த நறுக்கென்று நான்கு வார்த்தையில் அந்த செழிப்பை பற்றி பேசிக்க உங்கள் மனங்களும் உண்மையிலேயே செழிப்பாக இருக்க வேண்டும். செழுமை என்றால் அந்த சிறந்த வளர்ச்சியை குறிக்கும், அது சிறப்பானது என்றது. அதுபோல் நாங்களும் சிறப்பாக வாழ வேண்டும் என்றால் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அந்த மகிழ்ச்சி அகத்திலிருந்து ஆனந்தமாக பிறக்க வேண்டும். அந்த ஆனந்தத்தை எப்படி உருவாக்கலாம்? அது தானாக உருவாகிறதா அல்லது மற்றவர்கள் உருவாக்கலாமா? தானாகவும் உருவாகும், மற்றவர்களால் மகிழ்ச்சிப்படுத்தவும் முடியும். ஆனால் இங்கு நாங்கள் எந்த செயலை செய்தாலும் அந்த செயலில் இன்பம் காண வேண்டும். மகிழ்ச்சியோடு அதை வரவேற்றோம்டா உண்மையிலேயே எங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒன்றாகவே இருக்கும். ஆம், பயிர்களை பாருங்கள், அமைதியாகவே வளர்ந்து நிற்கின்றது. இங்கு பார்த்தீங்கள் என்றால் பூடுகள், புற்கள், பூடுகள் அத்தனையுமே அழகாக நிற்பதை பார்க்கின்றோம். ஆம், இந்த இடத்தில் தான் எங்களுக்கு ஒரு கேள்வி வருகிறது, மனித மனம் மட்டும் ஏன் கவலையாக இருக்கிறது என்று. உண்மையிலேயே கவலைக்குரிய காரணத்தை கண்டுபிடிச்சு மகிழ்ச்சியை உருவாக்குறது தான் மனங்களில் தேவையான ஒன்று. அதற்கு என்ன மகிழ்ச்சி வந்தால் என்ன நடக்கும்? புத்துணர்வு வரும், ஆனந்தம் வரும், குதூகலம் வரும். அடுத்த வேலையை புத்துணர்ச்சியோடு செய்ய எங்களுக்கு வாய்ப்பாக இருக்கும். ஆகவே தான் ஒவ்வொரு மனிதனும் சதா கவலையாக இருக்காதீர்கள். அந்த கவலை என்று ஒரு நாள் தீர வேணும். அது ஒரு மணித்தியாலமாக இருக்கலாம், ஒரு நாளாக இருக்கலாம், ஒரு வருடமாக இருக்கலாம். அவ்வளவு நீண்டு கொண்டு செல்லாமல் ஒவ்வொரு நாளும் இந்த இலைகளை போல், அதாவது துளிக்கின்ற இந்த இலைகளை பார்க்கும்போது ஆக என்ன மகிழ்ச்சியாக இருக்கிறது, இவ்வளவு அழகாக துளித்து நிற்கின்றது. அதுபோல தான் நாங்களும் மகிழ்ச்சிக்குரியவர்களாக இருக்க வேண்டும். அதுக்கு என்ன செய்யலாம்? அப்டேட் பண்ணணும், எங்களோட மனங்களை எல்லாம் அப்டேட் பண்ணணும்.
கவலையாக இருந்தால் நீங்கள் தியானமாக இருக்கலாம், அல்லது நன்றாக ஓடலாம், அல்லது உடற்பயிற்சி செய்யலாம், இறை வழிபாடு செய்யலாம். இவற்றின் மூலமாக உங்களுடைய மனதை சந்தோஷப்படுத்துங்கள், அதாவது மகிழ்ச்சிப்படுத்துங்கள். குதூகலம் உங்களுக்குள்ளே வரணும். அப்போதான் ஒரு புத்துணர்வு வரும். ஏன் புத்துணர்வு வராமல் இருக்கிற என்று கேட்டால், நாங்கள் தான் சதா கவலையாக எங்களோட மனதை நினைச்சு கொள்வோம். அப்படி ஒருபோதும் நினைச்சு கொள்ளாது. இறைவன்ற படைப்பில் எல்லாம் ஒன்று தான். ஆனால் வாழ்வதும் சாவதும் எங்களோட எண்ணங்களில் தங்கி இருக்கு. எனவே நல்ல எண்ணங்களை எண்ணி நாங்கள் எங்களை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய விடயங்களில் ஈடுபடுவோமானால் வாழ்க்கை செழிப்பாக இந்த கதிரவன் ஒளி போலவும் மகிழ்ச்சியாக, பயிர்கள் வளர்ச்சி போலவும் மகிழ்ச்சியாக எங்களுக்கு இருக்கும் என்றதை நான் கூறிக்கொள்கிறேன். இந்த மாலை நேரத்தை பார்க்கும்போது பயிர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறது, பூக்கள் பூத்து நிற்கின்றன, வானம் நீளமாக இருக்கிறது, புற்கள் முளைத்திருக்கின்றது. நான் மட்டும் ஏன் குதூகலம் இல்லை என்று கேட்டு பாருங்கள், நிச்சயம் உங்களுக்குள்ளும் குதூகலம் வரும். எனவே நாமே நம்மை மகிழ்ச்சிப்படுத்தும் காரியங்களில் நாங்கள் ஈடுபட்டால் நிச்சயம் மகிழ்ச்சியாக இருப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.